அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி என் தரை தோட்டத்தில் முதல்ல நம்ம வாழை மரம் பார்க்கலாம். நிறைய வாழை மரம் வச்சுருக்காங்க. அப்படியே வாங்க மாமரத்துக்கு. மாமரத்தில் பூக்கள் பூத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப எட்டலை, எட்டின வரைக்கும் ஒரு கிளையை காட்டிகிட்ருக்கேன் நான். நிறைய பூக்கள் பூத்துருக்காங்க. ஒரு 4 மாமரம் இருக்குது, 4 வெரைட்டியில் இருக்குது நம்ம தோட்டத்தில். வெத்தலை கொடி பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்காங்க. வெத்தலை கொடி நல்லா படர்ந்து. அப்படியே வாங்க அடுத்து தென்னை மரம் தாங்க. ஒரு 8 இல்லை 9 மரம் இருக்குது நம்மக்கிட்ட. தென்னை மரம் நம்ம சம்மர் சீசனில் இளநீ கடையில் வாங்க வேண்டிய வேலையே இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி ஆள் கிடைக்கல. கிடச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி இளநீர் தேங்காய்லாம் பறிச்சிருப்போம். சப்போட்டா மரம் இருக்குது நம்ம வீட்டில். அதே மாதிரி பெரிய நெல்லிக்காய், மாங்காய் வெரைட்டியே வந்து ஒரு 4 இருக்குது. தென்னை மரமும் அந்த மாதிரி நிறையா இருக்குது. புளிய மரம் இருக்குது. ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக வந்து பாக்கு மரம். அப்படியே கொய்யா வந்து ஒரு 3-4 செடி இருக்குது, 2 வெரைட்டி செடி. அதிலேருந்து விழுந்த விதைகள் மூலியமாகவும் ஒரு 2-3 செடி உருவாயிட்டாங்க. பூக்கள் பாருங்கள், இன்றைக்கி வரிசைப்படுத்தியிருக்கேன் செம்பருத்தியில் என்னென்ன கலரில் எத்தனை எத்தனை பூக்கள் பூத்துருக்காங்கன்னு. இன்றைக்கி அதிகப்படியாக பூத்தது வெள்ளை நிற செம்பருத்தி பூக்கள் தாங்க. அப்படியே இன்றைக்கி எல்லா பூக்கள் வரத்தும் இருந்தது. ரோஜா, cosmos, changing rose, orange colour, Fanta colour செம்பருத்தி பூக்கள் 2, சாண்டல் கலர் இருந்தாங்க. அப்படியே பாருங்கள், ஒயிட் கலர் பூ பாருங்கள். மொத்தம் 11 பூக்கள் இருக்குது. ஜிமிக்கி செம்பருத்தி 2 தான் இன்றைக்கி பூக்கள் கொடுத்துருந்தாங்க நான் பறிக்கும் பொழுது. மினியேச்சர், சாண்டல் கலர், ரோஜா பூக்கள் 3 கிடச்சிது, காஸ்மோஸ் கிடச்சிது, மல்லி ஒரு 4 பூக்கள் பூத்திருந்தாங்க. அப்படியே பாருங்கள், இது நம்ம பால்கனியில் இருக்க பூக்கள். இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காகவே நான் பறிச்சிட்டேன். அந்த இது கிளை வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குது பூக்களுடைய காம்பு. ஃபேண்டா கலர் செம்பருத்தி பூக்கள் அடுக்கு நிறையா வந்து சங்கு பூக்கள், 3 விதமான சங்கு பூக்கள். இவங்க மொட்டாவே இருந்தாங்க, நான் விரித்து விட்டுட்டேன். ரொம்ப நேரம் என்னால் வெயிட் பண்ணி வீடியோ எடுக்க முடியாதுன்னு. அவங்க சூரிய வெளிச்சம் படுறதுக்கு முன்னாடி பூக்க மாட்டுறாங்க. நல்லா சூரிய வெளிச்சம் பட்டதுக்கப்புறம் தான் இவங்களும் ஒயிட் கலர் செம்பருத்தி பூக்களும் பூக்குறாங்க. நல்ல பெரிய சைஸ்ங்க, நம்ம கையை விட பெரிய சைஸ். அதில் டிசைன்ஸ் வேறு உள்ளுக்குள்ளே.
அப்படியே அடினியம் நிறையா பூக்கள் கொடுக்குறாங்க. நான் முழிக்கும் பொழுதே இன்றைக்கி சேஞ்சிங் ரோஸோடு தான் நான் முழித்தேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க, ஜோடி புறா மாதிரி. எவ்வளோ பூக்கள் பாருங்கள். காஸ்மோஸ் அழகேவா அருகேவான்ற மாதிரி இந்த இது சேஞ்சிங் ரோஸ் பூக்கள் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. பறிக்க முடியலங்க. 3.5 மணி நேரம் ஆகிடுது மாடிக்கு போகணுன்னா. என்னால் அதிகபட்சம் 1 ஹவருக்கு மேலே நிற்க முடியாது. பூக்கள்லாம் பறிச்சுட்டு வெயில் வேறு வந்துடுது. நானும் ஹஸ்பண்ட் போய் பறிச்சுட்டு மாடி வீட்டில் அவங்களும் அவங்க சைடு தேவையான பூக்கள் அவங்களும் பறிச்சுட்டு வர்றதுக்கே வந்து 3.5 மணி நேரம் ஆகிடுது. காரணம் தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம், குட்டி குட்டி பூக்கள் பறிக்கிறதுக்கு ஒரு 1 மணி நேரம் ஆகிடுது. பெரிய பூக்கள் பறிக்க ஒரு 3/4 மணி தான் 1 மணி நேரம். நம்ம எல்லாமே களை செடிகள், பழுப்பு நிற செடிகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளார அது ஒரு 3/4 மணி நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 3லேருந்து 3.5 மணி நேரம் ஆகிடுதுங்க. சந்தோஷமாக இருந்தாலும் ஆனால் டயர்டாகவும் ஆகிடுது. வெயிலுக்கும் அதுக்கும் முடிய மாட்டேனுது மாடிக்கு போயிட்டு வர்றதுனால. ஈவினிங் போகலான்னு பார்த்தா பூவெல்லாம் வாடிடுது, பறிக்க முடியலை. அதனால் காலையிலே போயிடுறதுங்க இப்போது.